அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க, பணம் அதிகமாக உங்கள் வீட்டில் சேர, வருமான வாய்ப்புகள் அதிகரிக்க, குடும்பத்தில் விரய செலவுகள் குறைய வாரம் ஒரு முறை இந்த சூட்சமத்தை செய்யுங்கள். மிக மிக எளிமையான சூட்சமம். அன்பு வேண்டுகோள், உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் இந்த ஆடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். என்ன சூட்சமம் என்று பார்ப்பதற்கு முன்பாக ஓர் அருமையான தகவல். இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு சித்திரை மாதம் முழுவதும் உங்களுக்கு ஓர் அற்புதமான தாந்திரிகத்தை தினமும் கற்றுத்தருவதற்காக குபேர லக்ஷ்மி வசிய பயிற்சி என்ற வாட்ஸ்அப் குழு தொடங்கப்படுகின்றது. மாதவிலக்கு நேரத்தில் என்ன பண்ணணும், அசைவம் சாப்பிட்ற நாளில் என்ன பண்ணணும் போன்ற வழிகாட்டுதலும் இந்த குழுவில் வழங்கப்படும். இந்த குழுவில் சேர கட்டணம் தினமும் பதினோரு ரூபாய். விருப்பம் இருக்கிறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க, விளக்கம் தருகின்றேன். உங்கள் வீட்டில் ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அந்த கண்ணாடி டம்ளரில் எச்சில் படாத தண்ணீர் பிடித்து வைத்து அந்த தண்ணீருக்குள் சிறிதளவு உப்பு கலந்து கொள்ளுங்கள். அது எந்த உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த டம்ளரை உங்கள் வீட்டில் ஹாலில், அதாவது மையப்பகுதியில், வீட்டின் மையப்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய ஹாலில் வடகிழக்கு மூலையில் ஒரு நாற்காலியோ அல்லது ஒரு செல்ஃபோ அங்கே இருந்தால் அதில் வச்சுருங்க. நாற்காலி இருந்தாலும் அதிலேயே வைக்கலாம். உங்கள் வீட்டின் வடகிழக்கு மூலையில் ஒரு கண்ணாடி டம்ளரில் சிறிதளவு தண்ணீர், கொஞ்சம் உப்பு கலந்து அந்த தண்ணீரை ஞாயிற்றுக்கிழமை காலையில் வைக்கணும். அது எந்த நேரத்தில் வேணால் வைக்கலாம், அது உங்கள் விருப்பம்தான். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வைங்க, அல்லது நீங்கள் எந்த நேரம் கண் விழித்து உங்கள் வேலைகளை தொடங்குகின்றீர்களோ அப்பொழுது வையுங்கள். அவ்வாறு வைத்த அந்த கண்ணாடி டம்ளர் திங்கட்கிழமை காலையில் வரைக்கும் அங்கேயே இருக்கணும். திங்கட்கிழமை காலையில் கண் விழித்ததும் எழுந்து அந்த டம்ளரில் இருக்கிற தண்ணீரை வீட்டுக்கு வெளியே சாலையில் அந்த தண்ணீரை ஊற்றி விடுங்கள். அல்லது அதை எடுத்து சிங்கில் ஊற்றலாமா? தாராளமாக ஊற்றலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. எப்படி அந்த தண்ணீரை அப்புறப்படுத்த முடியுமோ அப்படி அப்புறப்படுத்துங்க. இவ்வளோதான் விஷயம். அப்புறப்படுத்திட்டு அந்த கண்ணாடி டம்ளரை வீட்டில் பத்திரமா எடுத்து அதை வச்சுருங்க. ஒவ்வொரு வாரமும் தொடர்ந்து இதை செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வீட்டில் நீங்களே உணர்வீர்கள், பண நடமாட்டம், பண புழக்கம் அதிகரிக்கும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்த வீடாக உங்கள் வீடு மாறும். மிக மிக எளிமையான தாந்திரிகம் இது. இதை செய்து பாருங்கள். அன்பு சொந்தங்களே, முழு நம்பிக்கையோடு செய்யணும். எந்த தாந்திரிகமாக இருந்தாலும், நான் சொல்கிறது மட்டும் இல்லை, யார் சொல்கிறதா இருந்தாலும் அதை முழு நம்பிக்கையோடு செய்யும்போது நிச்சயமாக நல்லதே நடக்கும். அன்பானவர்களே, உங்கள் வீட்டில் வாஸ்து சாஸ்திரப்படி தான் பொருட்கள் வச்சுருக்கீங்களா? உங்கள் வீட்டில் எந்தெந்த பொருள் எந்த இடத்துல இருக்கணும், எந்த இடத்துல என்ன பொருளை வைக்கக்கூடாது, எந்த திசையில் எந்த பொருளை வைக்கணும், இது போன்ற அற்புதமான குறிப்புகளை நீங்கள் தெரிந்து கொள்ள விருப்பப்படுறீங்களா? எங்களை வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ் புத்தாண்டு முதல் முப்பது நாட்கள் வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்கப்படுகின்றது. அறுபது வாஸ்து குறிப்புகள் உங்களுக்கு சொல்லித்தரப்போகிறோம். இந்த குறிப்புகள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து தோஷத்தை நீக்கி உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சியை உண்டாக்கும். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.